Hi all, welcome to Priya's Home and Craft. இன்றைக்கி நம்ம நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா கருவேப்பிலை சட்னி எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். கொஞ்சம் மிளகாய், கொஞ்சம் புளி, ரெண்டு பல்லு வெள்ளைப்பூடு, கொஞ்சம் பெரிய வெங்காயம், ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்து, கொஞ்சம் கருவேப்பிலை, ஆயில், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சட்டி சூடானதும் ரெண்டு டீஸ்பூன் ஆயில், உளுந்து, கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு உளுந்தும் நல்லா கொஞ்சம் பொரியிற வரைக்கும் வெயிட் பண்ணி நம்ம கிண்டணும். பொன்னிறமானதும் நம்ம வரமிளகாய் வந்து சேர்த்துடலாம். அதோட கொஞ்சம் வெள்ளைப்பூடும் சேர்த்துக்கலாம் சேர்த்துக்கலாம். ஆனியன் வந்து கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நல்லா கருவேப்பிலை வந்து கொஞ்சம் நல்லா வதக்கிக்கணும். இப்போ கருவேப்பிலை வந்து ஓரளவு நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் புளி ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா ஆற விட்டுறலாம். மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் மிக்சி மாற்றிட்டு தேவையான அளவு நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு சாப்பிட்றதுக்கு இது ரெடி ஆயிடுச்சு. சுவையான Karuvepillai Chutney தயாராகிடுச்சு. இப்போ நம்ம அதை சாப்பிட்டுக்கலாம். வந்து நீங்கள் சாதம், இட்லி, தோசை இந்த மாதிரி எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்டாலும் காம்பினேஷன் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.